வணக்கம். போதைப்பொருள் உட்கொண்டதாக இல்லை போதைப்பொருள் பயன்படுத்தினார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை காவல்துறை கைது செய்திருக்கு. இதில் நம்ம வந்து பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் மட்டும்தான் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானாரா? ஸ்ரீகாந்த் மட்டும்தான் இந்த திரையுலகினர் நிறைய பேர் இருக்காங்களே, இந்த திரையுலக வட்டாரத்தில் ஸ்ரீகாந்த் நடிகர் மட்டும்தான் போதைப் பொருள் வந்து வாங்கி உட்கொண்டாரா, பயன்படுத்தினாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் நல்லவர், வல்லவர், அவரை வந்து தப்பாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தோணாமல் இல்லை. ஆனால் வந்து அப்படியே அப்பட்டமாக நாம் வந்து ஸ்ரீகாந்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறோம் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்காக அங்கே மட்டும்தான் இருக்குது அப்படின்லாம் நான் வாதாட வரல. இன்னைக்கு தமிழ்நாடுல உலகமே போதைப் பொருளுங்கிற ஒரு இதில் சீரழிஞ்சிட்டு இருக்குது. மேலை நாடுகளில் நம்ம பார்த்தது இன்னைக்கு வந்து தமிழகத்தின் இன்று இடுக்கு. இன்னும் வந்து என்ன சொல்றது, கல்வி அறிவு பெருகுதோ இல்லையோ, இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் வந்து பெருகிற அளவுக்கு, அதை தாண்டி போகிற அளவுக்கு இன்னைக்கு மூல முடுக்கெல்லாம் இந்த போதைப் பொருட்களோட ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் அரசே டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை விற்று நாட்டை குடிகார நாடாக மாற்றிட்டு இருக்கு. இப்படி இருக்க பட்சத்தில் நாம் திரையுலகினரை மட்டுமே எல்லாத்துலேயும் குற்றம் சாட்டிட்டு போயிட முடியாது. இருந்தாலும் இது இப்போ பொது வெளிக்கு வந்திருக்கனால நாம் இதை பேச வேண்டியது இருக்குது. இதில் சில நமக்கு மனசுக்குள்ளே எழுகின்ற சந்தேகங்கள், சில தோணல்கள் அப்படிங்கிறத நான் இதில் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் காவல்துறைக்கு தகவல் கிடைச்சிருக்கு, இப்படி நடிகருடைய வீட்டில் வந்து போதைப் பொருள் இருக்கிறதாகவும் அவர் அதை பயன்படுத்துறதாகவும் அதை தகவல் கிடைக்கவும் அவங்க போகிறாங்க. அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. அதில் உண்மைன்னு தெரிய வரதா சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவரை வந்து கைது செய்கிறாங்க. நமக்கு இருக்கும் கேள்விகள் என்னன்னா, இப்போ இவர் யார்கிட்டருந்து போதைப் பொருள் வாங்கினாரு அப்படிங்கிற தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதிமுகலேருந்து இதுக்கு முன்னாடி அதிமுக கட்சியில இருந்துட்டு அங்கிருந்து நீக்கப்பட்ட, இப்பொழுது கட்சியில் இல்லாத ஒரு என்ன சொல்றது, அதிமுக புள்ளி ஒருத்தர் தான் இதை வாங்கியிருக்காரு, நிர்வாகி ஒருத்தர், அதாவது முன்னாள் நிர்வாகி ஒருத்தர் தான் இந்த போதைப் பொருளை அவர் வாங்கியிருக்காரு. அதில் தான் அவர் வந்து அந்த போதைப் பொருளை உட்கொண்டிருக்காரு வாங்கி அப்படிங்கிறது தெரிய வருது. எனக்கு உடனேயே இதை பார்க்கும்போது என்ன மனசுல தோணுன கேள்வி, நான் பதிவுலையும் உடனேயே முகநூலில் பதிவிட்டிருந்தேன். ஒருவேளை இந்த ஸ்ரீகாந்த் ஆகிய இந்த நடிகர் இதே சாதிக், ஜாபர் சாதிக் அவர்கிட்ட இருந்து இந்த போதைப் பொருளை வாங்கியிருந்தாருன்னா இன்னைக்கு கைதாயிருப்பாரா? இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கொக்கி. நான் வந்து இப்போ ஆட்சியாளர்களை பார்த்து, நடப்பு காவல்துறைகளை பார்த்து நான் கேட்குற கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிற கேள்வி என்னன்னா, திரையுலகத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் மட்டும்தான் இந்த போதைப் பொருள் புழக்கத்தில் இருக்காரா, இல்லை பழக்கத்தில் இருக்காரா? இங்கே இவர்கிட்ட மட்டும்தான் போதைப் பொருள் வந்து புழங்குச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்பாக பாடகி சுசித்ரா அவர்களே வெளியிட்டிருந்தாங்க. பிரபல நடிகர் தனுஷ் அவங்க இவங்க பேரெல்லாம் சொல்லி இவங்க எல்லாம் பார்ட்டி கலாச்சாரம்னு ஒன்று கொண்டு வந்து அதில் வந்து போதைப் பொருட்களை என்ன செய்கிறாங்கன்னா உட்கொள்கிறாங்க. எல்லாம் மீறி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் போயிட்டுருக்கு. இந்த போதைப் பொருள்னால இடையில இவர் நம்ம ஆர்த்தி அவர்களுக்கும் இவங்களுக்கும் எல்லாம் சண்டை வந்ததா, அந்த முரண்பாடுகள் வருவதா, போதைன்னு ஒன்று தலைக்கேறிச்சுன்னா அந்த இடத்துல இந்த சிக்கல்கள் வரதானே செய்யும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததா, இவங்க முழுவதுமாக போதையாகி தகராறு பண்ணுறது, இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று வேற மாதிரி விஷயங்கள், அதாவது தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மீறி போகிறது, இப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. எப்படி திரையுலகம் ஒரு அதாள பாதாளத்துக்குள்ளே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அது வந்து பொய்யில்லைங்கிற மாதிரி நிறைய பார்ட்டி புகைப்படங்கள்லாம் இறஞ்சி கிடந்தது. அப்போது இந்த இவங்களெல்லாம் ஏன் கைது செய்யலை? இவ்வளோ பெரிய தகவல் சொல்வது இத்தனைக்கும் பார்ட்டிகள் இப்போ வரைக்கும் பார்ட்டிக்கு குறையாம நிறைய நடிகர்கள் நடிகைகள் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே போதை வஸ்துகள் பரவதான் செய்யுது, புழக்கத்தில் இருக்க தான் செய்யுது. ஆனால் அங்கெல்லாம் செல்லாத காவல்துறை ஏன் நடிகர் ஸ்ரீகாந்த் வீடு வரைக்கும் போச்சு, ஏன் நடிகர் ஸ்ரீகாந்தை மட்டும் தூக்குச்சு அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸ்ரீகாந்தை ஏன் தூக்குனீங்க, ஏன் கைது பண்ணீங்கன்னு கேட்கல. அவரை மட்டும் எப்படி நீங்கள் வந்து தகவல் கிடைச்ச உடனே சரியா அவரை மட்டும் தூக்குனீங்க, இன்னும் நிறைய பேரை தப்ப விட்டுட்டீங்களே. அப்போ இந்த திமுகவோடு திமுக துணைத் தலைவர் உதயநிதி அவர்களோடு ஒட்டும் உறவாடியும் இருந்த சாபர் சாதிக் மூலமாக போதைப் பொருள் வஸ்துக்களை வாங்கி உல்லாசமாக இருந்து தகராறு பண்ணி ஒரு சிறந்த குடிமகன்களாக நடந்து கொண்டவர்களுக்கு மேல எந்த கைது நடவடிக்கையும் எந்த ஒரு இதுவும் இல்லை. எந்த புகாரோ புகார் கொடுத்தா அதை எடுக்கிறதோ இல்லை அவங்க மேல எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இவரு போதைப் பொருள் வாங்கின இடம் முன்னாள் அதிமுக நிர்வாகி அப்படிங்கிறனாலதான் இந்த அதிவேக நடவடிக்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் இங்கே வச்சுதான் ஆகணும். எனக்கு அதுல ஒரு பலத்த சந்தேகம். இன்னும் நிறைய பேர் சொல்ற மாதிரி வேற எதையும் மடமாத்துறதுக்காக இதை கொண்டு வராங்க, சின்ன விஷயத்தை அப்படி பெருசா காட்டி நான் நடிகர் ஸ்ரீகாந்த் கைதாமே அப்படிங்கும்போது இன்னும் ஒரு விஷயத்த மடமாத்துறாங்க. ஏன் கலாநிதி மாறன் தயாநிதி மாறனோட அக்கப்போர்கள் உள்பூசல்கள் அவர்களுடைய திருட்டுத்தனங்கள் எல்லாம் வெளியில வருது இல்லையா, அதுகளை மறைக்கிறதுக்காக கூட. ஏன்னா இப்போ கலாநிதி மாறன் பக்கம் திமுக குடும்பம் நின்னாலும் சரிதான், தயாநிதி மாறன் பக்கம் திமுக குடும்பம் நின்னாலும் சரிதான், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் திமுக குடும்பத்தோட காலை வாரி விடுவாங்க ஆதாரத்தோட. அப்ப யார் பக்கமும் நிற்க முடியாது, யார் பக்கமும் நிற்காமலும் இருக்க முடியாதுங்கிற ஒரு திணறல்ல அங்க ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கலாம். இந்த பஞ்சாயத்தை மறைக்கிறதுக்கு, இந்த பஞ்சாயத்தை மக்கள் மனதிலிருந்து மறக்கடிப்பதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் இதுவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரையுலக போதை கலாச்சாரங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக நடக்கும். இப்போ எனக்கெல்லாம் முன்னாடி அடிக்கடி குஷ்பு அவர்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி தண்ணி பார்ட்டி நடக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். போதைப் பொருள், அதாவது இந்த இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் உபயோகித்த மாதிரி இல்லை சாபர் சாதிக் வித்த பொருட்கள் மாதிரி புழங்குமான்னு தெரியாது. ஆனால் பாட்டில் கலாச்சாரம் உள்ள அந்த நடிகை த்ரிஷா வரைக்கும் போவாங்கன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண் எங்களுடைய நிறுவனத்தில் வேலை பார்த்தாங்க. அப்போ அப்படி சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அப்போது வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லாருமே சேர்ந்து குறிப்பிட்ட நடிகைகள் எல்லாரும் சேர்ந்து நல்லா நடுராத்திரி வரைக்கும் பார்ட்டி, தண்ணி, டான்ஸு அது வேறு விதமாக போய் அப்புறம் தள்ளாடி தள்ளாடி எல்லாரையும் கொண்டு போய் வீடுகளை சேர்ப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது அந்த அளவுக்கு டாஸ்மாக் போதை, அதோட சேர்த்து இந்த போதைகளும் திரையுலகத்தில் வந்து புழங்காத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி திரைத்துறையை விட்டே விலக வேண்டிய கட்டாயத்தில் மார்க்கெட் இழந்து போய், ஏன்னா சுயமாக இருந்தால் தான், போதையிலிருந்து நான் ஒரு இயல்பான மனிதனாக இருந்தால் தான் படத்தில் நடிக்க முடியும், உள்வாங்க முடியும், எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் மூளையோட செயல்பட்டு அந்த படத்தை முடிச்சு கொடுக்க முடியும். அதே ஃபுல் எப்போவுமே போதையில் இருப்பார், இவரை எப்படி படத்தை புரிய வச்சு அவங்களை ஹேண்டில் பண்ணுறது, கையாளுறதுங்கிறது ரொம்ப கடினம். அதனால் போதைக்கு அடிமைப்பட்டு பட வாய்ப்புகளை இழந்த நடிகைகள் ஏராளம் ஏராளம். அது வெளியில் தெரியாது, இது வெளியில் தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். இருந்தாலும் நடிகர் ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் நாம் கொஞ்சம் நல்ல விதமாக அறியப்பட்ட ஒரு நடிகர். அவர் வந்து இப்படி ஒரு சிக்கலில் மாட்டினாரு. ஏன் ஏன் அந்த பழக்கத்தை பழகுனீங்க, பேசாமல் நடிச்சாமா குடும்பத்தை பார்த்தோமா இல்லாமல் இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களே, ஒரு அசிங்கமான ஒரு குற்றச்சாட்டில் மாட்டி இன்னைக்கு உங்களோட இமேஜை கெடுத்துக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இது எதை உணர்த்துதுன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, போதை பழக்கங்கிறது அடி முதல் முடி வரைக்கும் பரவி கிடக்குது. இன்னாரு ஒழுக்கம், இன்னார் சரி இன்னார் சரின்ட்டுலாம் நீங்கள் பிரிச்சறிஞ்சிட முடியாது. இது வந்து விஷம் போல பரவிட்டு இருக்கு. அந்த கேன்சர் எப்படி பரவும் தெரியும், ஆரம்பித்த வேகத்தில் அது வந்து அவ்வளோ வேர்விடும் அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு மோசமான கேன்சர் தான் இந்த போதை அப்படிங்கிறது. அது வந்து பிடிச்சிச்சுன்னா வேர் விட்டு எல்லாரையும் சாச்சிடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அதிமுக கிட்ட போதைப் பொருள், அதிமுகவை சேர்ந்தவற்ற போதைப் பொருளை வாங்காம திமுகவை சேர்ந்த திமுக ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து, அதான் அந்த சாபர் சாதிக்கா அது போன்ற இன்னும் நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா டாஸ்மாக் விற்கிற அரசு போதைப் பொருளை மறைமுகமா என்ன சொல்ற வளர்க்காது அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதனால கண்டிப்பா டாஸ்மாக சட்ட ரீதியா டாஸ்மாக கட்டவிழ்த்து விட்ட இவர்கள் சட்டத்துக்கு புறம்பா கண்டிப்பா போதைப் பொருளை ஊக்குவிப்பாங்க. இவங்களுடைய கண் அசைவுல இது நடக்குங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத எண்ணம். அதனால கண்டிப்பா இதே ஸ்ரீகாந்த் அவர்கள் திமுக புள்ளிகள் சார்ந்து இந்த போதைப் பொருளை வாங்கியிருந்தாருன்னா நிச்சயமா கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஏன்னா இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நீங்க காணொலிகள் இடையில இடையில பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம மெரினா பீச் பக்கத்தில் இல்லை ஈசிஆர் ரோட்டில் இதே த்ரிஷா குடிச்சிட்டு அலும்புனதும் உண்டு. கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டாங்களா? கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பின்புலமே வேற. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் பாஜகவில் முன்னாடி இந்த காயத்ரி ரகுமான் குடிச்சிட்டு ஓட்டினாங்கன்னு பேப்பர்லாம் பார்த்தது உண்டு. அவங்களும் போதை உட்கொண்டாங்களா? அதுக்கு இந்த மருத்துவ பரிசோதனையெல்லாம் எடுத்தாங்களா? கிடையாது. ஏன்னா அவங்க அப்போ ஒன்றிய அரசோட பேக்கப்பில் இருந்தாங்க. இப்போ அதனால தான் ஒரு ஆளும் கட்சிகளுடைய அரவணைப்பில் எந்த தப்பு வேணாலும் செஞ்சாலும் தப்பிச்சலாம். அதே மாதிரி எத்தனையோ கடற்கரையோரங்களில் ஈசிஆர்களில் கமிஷனரின் பிள்ளைகள், அடுத்தது வந்து பெரிய பெரிய என்ன கார்பரேட் ஆட்களோட வாரிசுகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல் புள்ளிகளோட வாரிசுகள் எல்லாம் பெண் தோழிகள் ஆண் தோழிகள் எல்லாரும் கலந்து போதையில் சலம்பிட்டு தெரிஞ்சு காவல்துறைக்கிட்டேயே அதை தட்டி கேட்ட காவல்துறையை அடிக்கிறது பிடிக்கிறது, நான் ஏன் தெரியுமான்னு கேட்கறதுன்னு சொல்லி எவ்வளவோ காணொலிகள் பார்த்துருக்கோம். அதில் ஒரு காணொலி பார்த்துருக்கேன். ஒரு காவல்துறை அதிகாரி, நீ யார் பையனாக வேணா இருந்துட்டு போ, நீ எந்த பெரிய புள்ளியோட பையனாக இருந்துட்டு போ, நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன்ட்டு அந்த நடவடிக்கை எடுத்ததுக்காக அவரை தூக்கி அடித்து மாற்றினாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். அதனால தினந்தோறும் இதெல்லாம் வந்து ஊடகத்திலேருந்து மறைக்கப்படக்கூடிய விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சு தினமும் அரசியல் புள்ளிகளின் வாரிசுகள் போதையில் இப்படி தான் சலம்பிக்கிட்டு தெரியும், இப்படி தான் பார்ட்டி பப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய பணக்கார பின்புலங்கள், மேல்தட்டு வர்க்கங்கள், கார்பரேட்டுகளின் பிள்ளைகள், அதிகாரிகள், முக்கியமாக காவல்துறைகளோட கமிஷனர் லெவல் அந்த மாதிரி ஆட்களோட ஐஏஎஸ்களின் பிள்ளைகள் வாரிசுகளோட பின் கதைகளெல்லாம் கேட்டீங்கன்னா நாரி போயிடும். அது அப்படிதான் இருக்கும். ஆனால் அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அப்படிதான். அந்தந்த ஆட்சியில் அந்தந்த ஆட்சிக்கு கீழே ஜால்ராக்கள், அந்த ஆட்சியின் ஆட்கள், ஆதரவாளர்கள் காப்பாற்றப்படுவாங்க. அங்கொன்னும் இங்கொன்னுமா எங்கேயாவது போக்கத்தவங்க, இத்து போனவங்க, எந்த பின்புலமும் இல்லாதவங்க மேலே நீதி நியாயம் எல்லாம் சிறப்பாக நாட்டப்படும். அதுவும் நாம் அறிஞ்சதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திமுகவோட அடுத்த ரவுடிசம். அது பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு தலை தெரிச்சு தான் ஓடுது. பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் ஏறி அடிக்க போகிறது, குண்டர்கள்னு பேரில் இல்லைங்க, உடம்பே ஆள் குண்டர்களாக தான் இருக்காங்க. 4 இடிதடியன்கள் வந்து குண்டு குண்டாக வந்து மைக்கை பிடுங்குறதும் அடிக்க போகிறதுமா. ஏன்னா திமுக தலைவரை அவரோட குற்றங்களை சொல்லிடக்கூடாதான். ஒரு நல்ல ஒரு மாற்றுக் கட்சிகளின் வேலையே மற்ற கட்சிகளின் குற்றங்களை புட்டு புட்டு வைக்கிறது தான், அவர்களுடைய கொள்ளைத்தனத்தை வெளிக்காட்டுவது தான். அது நாதாக்கா நீங்கள் எத்தனை குண்டர்களை அனுப்புனாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அங்கேயும் காவல்துறை வேடிக்கை பார்த்து தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்படி தடுக்க போகிற மாதிரி நின்றுக்கிட்டு இடையில நின்றுக்கிட்டு ரெண்டு தரப்பையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த கலகலப்பை வளர்த்து விட்டுட்டு தான் இருந்தே தவிர எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை நாம் தமிழரை தரதரன்னு இழுத்துட்டு போகிற இந்த கட்சி, தாவேக்காவினரை இழுத்துட்டு போகிற இந்த கட்சி, இந்த காவல்துறை விவசாயிகளை தரதரன்ட்டு அதை உடல் சீலை, அதாவது அங்கங்கள் தெரிஞ்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி இழுத்துட்டு போகிறது, கண்ட கண்ட இடங்கள்ல கை வைக்கிறது அப்படின்ட்டு இழுத்துட்டு போகிற இந்த காவல்துறை கண்ணு முன்னாடி ஓடி வந்து அடிக்க பாயிற இந்த திமுக ரவுடிகளை வேடிக்கை பார்த்தது தான் மிச்சம். அதே மாதிரி ஏதாவது நல்ல காரியம் செய்யறதுக்காக பேனர் வச்சா பேனரை கிழிக்கிறது, அதாவது இது இலவச கண் சிகிச்சை முகாம் நாம் தமிழர் நடத்துது அப்படின்னு பேனர் வச்சா அதை கிழிச்செறிகிறது. அவ்வளவு வைத்தெரிச்சல் இந்த திமுக காரங்களுக்கு. நானும் நல்லது செய்ய மாட்டாங்க, அடுத்த ஆளுக்கு நல்லது செய்யவும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி. அடுத்தது நம்மளை ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸு அப்படின்னு திட்டிக்கிட்டு இவங்க ஒடிசலான பஸ்ஸு உடைசலான பஸ்ஸுகளை நமக்கு அனுப்பி தருவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பஸ்ஸு குறிப்பிட்ட இடத்துல நிற்கல, வயதானவங்கள ஓட விடுற மாதிரி காணொலி பார்க்குறோம். இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏற வந்த பெண்களை தடுத்து நிறுத்தி ஏற விடாம நீங்கள் ஏறக்கூடாதுன்னு தடுக்கிற பேருந்து ஓட்டுநர்களையும் நடத்துனர்களையும் பார்க்குறோம். இப்படி ஓசியில் கொடுக்குறோம் ஓசியில் கொடுக்குறோம்னு டிக்கெட் விலையை அதிபயங்கரமாக ஏற்றி விட்டுக்கிட்டு, அதாவது டீலக்ஸ் பஸ்ஸுக்கும் ஏசி பஸ்ஸுக்கும் டிக்கெட் விலையை நல்லபடியே ஏற்றி விட்டுட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமா ஒரு ஓட்டை ஓடிசல, அதாவது காயலாங்கடைக்கு போக வேண்டிய பஸ்ஸுகளுக்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டு அனுப்பி அதை வந்து ஓசி பஸ்ஸுன்னு நம்மளை இளக்காரமாக பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளையும் திமுக பண்ணிகிட்டு இருக்கு. கேட்டால் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வேற. இதில் ஒரு குப்பை லாரி வந்து படையப்பா கார் ஸ்டைலில் ரக்க விரிக்குது. கயிறு வச்சு ரெண்டு கதவையும் கட்டி வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல லைட்டாக போய் ஸ்பீட் பிரேக் அடித்தா கூட டிரைவர் புதக்கடின்னு வெளியில் விழுந்துருவார். இந்த மாதிரி கட்டி வச்சிருக்கு. மக்களை தான் குப்பை மாதிரி வச்சிருப்பாங்க. குப்பை குப்பை கிடங்கா நினச்சி குப்பையில் தூக்கி போடுவாங்கன்னா இவங்க நடத்துகிற எல்லா திட்டங்களும் குப்பையாக இருக்கும். அதே மாதிரி அவங்க குப்பை அள்ளுற குப்பை வண்டியும் குப்பையாக தான் வச்சுருப்பாங்க. இது ஒரு வகை. இதெல்லாம் திராவிட மாடலில் வருது. அடுத்தது குஜராத் ஸ்டாலின் ஐயா அவர்களோட ஒரு உரையை கேட்டீங்கன்னா அப்படி மெய் செலுத்துருவீங்க. குஜராத் அதாவது ட்ரம்ப் வருகிறார், அதாவது வெளிநாட்டு அதிபர் வருகிறார் என்பதற்காக குடிசைகள் தெரியக்கூடாது, அவர் கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இது தார்பாயை போட்டு மறைத்தது குஜராத் மாடல் அப்படின்ட்டு பயங்கரமாக பெருமை பீத்திட்டு இருந்தாப்புல. கடைசியில் பார்த்தா குஜராத் மாடலும் திராவிட மாடலும் ஒன்றாயிடுச்சு. அங்கே குஜராத் மாடலில் ட்ரம்ப் பாத்திரக்கூடாதுன்ட்டு பச்சை துணியால் மூடி இருந்தாங்கன்னா, இங்கே அப்பா வந்து அப்பா அதான் டாஸ்மாக கொடுத்து குடிக்க வச்சு குடியை கெடுக்கிற அப்பா இருக்கார் இல்லையா, அவரு வந்து போகிற வழியில் நாற்றம் அடிக்கிற காவாயை பாத்திரக்கூடாது, நாற்றம் அடிக்கிற இடங்களை பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக சிங்குஜான் சிங்குஜான்னு சேலையிலே வீடு கட்டி வச்சுருந்தாங்க. அடுத்தது இப்போ அவருடைய மகன் சின்னவர் இருக்கார, சின்னவர், அவரு போகிற வழியில குடிசைகளை பாத்திரக்கூடாதாமா, அங்கே சிங்குஜான் சிங்குஜான்னு அங்கவும் திரையில சேலையில வீடு கட்டி வச்சிருக்காங்க. இதுதான் திராவிட மாடல். அது குஜராத் மாடல். ட்ரம்ப் வந்து ட்ரம்ப் பாத்திரக்கூடாதுன்ட்டு குடிசைகளை மறைச்சா அது குஜராத் மாடல். இங்கே வந்து சொந்த தமிழ்நாட்டு மக்களோட அவல நிலையை சொந்த அரசுக்கே, அதை ஆளுகிற அரசுக்கே சொந்த மக்களின் கஷ்டம், கவலை, அவங்களுடைய பின்புலம், அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவருடைய கஷ்ட கூப்பாடுகள் என்னன்னு தெரியக்கூடாது அப்படின்னு, அவருடைய வாழ்வியலின் அவலம் என்னன்னு தெரியக்கூடாதுன்னு சேலையை கொண்டு மறைச்சா அது திராவிட மாடல். எதுக்கு ஏன் இந்த பசப்பித்தனம்? இந்த சேலையை கட்டி மறைச்சா சின்னவருக்கு உதயநிதி அவர்களுக்கு தெரிஞ்சிடாதா? இது எதுக்கோ மறைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்க மாட்டாரா? இல்லை அவர் யோசிக்க மாட்டாரா? அவர் அப்பா வேணா யோசிக்கிற அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்குமா அந்த குறைபாடு? அதாவது எதுக்கு நீங்க வேஸ்டா சேலையெல்லாம் எடுத்து வீடு கட்டிட்டு இருக்கீங்க? அவரு பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்துட்டு இப்படி திரும்பிக்க போறாரு. அவர் என்ன உடனே மனசு வெந்து போய் நீங்க இப்ப மறைக்கலைன்னா அவர் அந்த அவல நிலையை பார்த்து அப்படியே நிப்பாட்டி அதுல கதறி, என்னுடைய தேசத்தில் நான் ஆளும், என்னுடைய அப்பா ஆளும் இந்த நாட்டில் நான் துணை முதலமைச்சராக கோலோச்சும் தமிழ்நாட்டில் ஐயோ இப்படி ஒரு நிலையா, என்னுடைய மக்கள் வேதனைப்படுகின்றனரே, துடிக்கின்றனரே, பசி பட்டினியுமாய் இப்படி காவாய்களில் வாழ்கின்றனரே, இப்படி குப்பை மேடுகளில் வசிக்கின்றனரே அப்படின்ட்டு அப்படியே பாரி வள்ளலா மாறி சேர்த்து வச்ச சுருட்டி வச்சதெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்து வீடு கட்டி கொடுத்துட போறாரா? இல்லை இந்த காவல்துறையின் அக்கப்போர்கள் இதெல்லாம் பார்த்து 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 அப்படி மனுநீதி சோழன் மாதிரி எங்கள் அப்பா மனுநீதி சோழனான எங்களுடைய அப்பா ஆட்சியில் இப்படி ஒரு அநீதியா அப்படின்ட்டு உடனே நியாயத்தையும் நீதியை நிலைநாட்டிட போறாரா? இல்ல என்னவோ உதயநிதி அவர்களும் அவருடைய அப்பா அவர்களும் 1000 மனுநீதி சோழனின் உள்ளம் கொண்டவர்கள் போலவும், ஒரு 10 100 பாரிவள்ளலின் இரக்க குணத்தை கொண்டவர்கள் போலவும், ஒரு ஆயிரக்கணக்கான பேகனின் இரக்க குணத்தை தன்னகத்தை கொண்டு மிளிர்பவர்கள் போலவும் நீங்க பாட்டுக்கு மறைச்சு வைக்கிறீங்க. பார்த்தாலும் பார்த்துட்டு இந்த பக்கமா திரும்பிட்டு போக போறாங்க. நாத்தம் அடிச்சா கொஞ்சம் நல்லா கதவை சாத்துக்க பாடு. அவங்க என்ன கதவை இறக்கி பார்க்க போறாங்களா? நாத்தம் அங்க அவங்களுக்கு அடிக்க போகுதா என்னவோ? இங்க அசிங்கமா இருந்தா நல்லா இருக்கு, அந்த பக்கத்தை பார்த்துட்டு போறாங்க. ரெண்டு பக்கமும் அசிங்கமா இருந்தா போனை நோண்டிட்டு போக போறாங்க. புரிஞ்சு? இதை தவிர என்ன பெருசா செஞ்சிட போறா? அப்படியே காரை நிப்பாட்டி சேர்த்து வச்ச லட்சம் கோடி பினாமி சொத்துக்களை எல்லாம் அப்படியே தமிழக மக்களுக்கு தார வார்த்து கொடுத்துட போறாங்களா? ஒன்றும் செய்ய போறதில்ல. பிறகு எதுக்குயா இந்த நாடக மேடைகளை எல்லாம் அமைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. குறிப்பா மக்களுக்கு சொல்றேன், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாடக வேஷதாரிகள். நாடகம் ஆடுவாங்க. மக்களின் நாடி துடிப்பு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் கொடுத்தா பல்லளிச்சிருவாங்கங்கிற அந்த ஒற்றை நம்பிக்கையில தான் இவ்வளோ அராஜகத்தை பண்றாங்க. தப்பு முழுக்க முழுக்க ஆட்சியாளர்கள்ட்ட அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஓட்டு போடுகின்ற மக்களாகிய நம்மளை போன்றவர்கள்ட்ட தான் இந்த தப்பு இருக்கு. நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிச்சாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. ஊழல் செய்யறத இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கான தகுதியா நினைக்கிறீங்க. ஒண்ணு, நீங்களும் அந்த கொள்ளைத்தனத்தை ஊழல்தனத்தை விரும்பும் அந்த திருட்டு கூட்டத்துல ஒரு ஆளா இருக்கீங்க. இல்ல இல்ல இல்லைங்க, நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து இறை பயம், மனித குணம், வந்து நீதி நியாயம் எல்லாமே இருக்குது. எங்களுக்கு புரியுது அவங்க கொள்ளை அடிக்கிறாங்க, ஆனாலும் நாங்கள் அங்கே தான் ஓட்டு போடுறோம்னா நீங்கள் மறைமுகமாக அவர்களை வரவேற்கிறீங்களா, அவங்கள ஆதரிக்கிறீங்க. நீங்கள் என்ன நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா, ஆட்சியாளர்கள்னு வந்தால் ஆமாங்க லட்சம் கோடியில் கொள்ளை அடிக்க தான் செய்வாங்க, இதெல்லாம் நாம கண்டுக்க கூடாது, நாம வரைக்கும் ஒழுங்காக இருந்துட்டு போவோம்னு நினைக்கிறீங்க. அது தப்பு. நீங்கள் ஒற்றை ஓட்டை போட்டு ஆதரவளிச்சா அந்த திருட்டுலையும் உங்களுக்கு பங்கு இருக்கு. திருடுறர்களை ஆதரிக்கிறதும் திருட்டுல பங்கு பெற்றதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி தான் அத்தனை வேதங்களும் சொல்லுது. அத்தனை நல்ல நூல்களும் நல்லவர்களும் எழுதி வச்சுட்டு போறதும் தத்துவங்களாக எழுதி வச்சிருக்கிறதும் அதான் சொல்றாங்க. இப்ப நம்ம அவங்கள காலரை பிடிச்சி கேள்வி கேட்க முடியாது. ஆமா, நிப்பாட்டி இன்னைக்கு வீட்டுல ஒரு திருடன் பிடி கிடைச்சா 4 சாத்து சாத்தியெல்லாம் கட்டி வச்சு அடிச்சிடலாம், ஏன் கொன்னே போட்டுருவீங்க. அது இவங்க கிட்ட செய்ய முடியாது. ஏன்னா அவங்க எங்கேயோ செவ்வாய் கிரக வாசிகளா இருக்காங்க, நம்மளால அவங்கள தொட முடியாது, உண்மைதான். ஆனா வாக்குல உங்களோட வீரத்தை காட்டலாம்ல, வாக்கு செலுத்தும் போது இவங்களுக்கு ஆப்படிக்கலாம்ல, வாக்கு செலுத்தும் போது இவங்களை நீங்க சரியானவங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த கள்ள திராவிடத்தை அதிமுக, திமுக, மதவெறி, பாஜக, காங்கிரஸ வீட்டுக்கு ஓட வைக்கிறது, துரத்தி அடிச்சு நல்லவர்களை வாழ வச்சு நல்ல ஒரு மாற்றுக் கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது அவங்கள 1000 செருப்பால அடிச்சதுக்கு சமம்.